அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதமான ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் மிகவும் விசேஷமானது. அதிலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் வருடத்துக்கு ஒருமுறை வரும் இந்த நாளில் செய்யப்படும். ஐப்பசி மாதம் ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் மாதமாகும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஏனெனில் அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார். ஐப்பசி மாத பௌர்ணமியன்று விரதம் இருந்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரும்பிய மணவாழ்க்கை அமையும். திருமணமான பெண்கள் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியமும் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். சிவனின் லிங்க திருமேனிக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று வருடந்தோறும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு சமைத்த சாதங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. நாம் உண்ணுவதற்கு உணவளித்த எம்பெருமானுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றாலும் பெயர் பெற்ற தலமான தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயங்களில் சிறப்பாக அன்னாபிஷேக வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. சமைத்த அன்னத்தை சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதை பார்த்தால் ஏழேழு பிறவிக்கும் நமக்கு உணவிற்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது என்பது ஐதீகம். அன்னாபிஷேகத்தை கண்டு வணங்கி செல்ல இந்தியா முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தருவதுண்டு. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவரின் அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு ஆண்களும் பெண்களும் ஐப்பசி பௌர்ணமியில் விரதமிருந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நிறைவேறும். அதனால்தான் முழு நிலவு தினங்களில் சிறப்பான வழிபாட்டு முறைகளை நம் முன்னோர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். இதுபோல் ஆன்மீக தகவலுக்கு நம்முடைய திலீப் ஆனந்த் விளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.